கடல் போல் திரண்டிருக்கும் திராவிட பட்டாளமே கொள்கை பிடிப்பும் லட்சிய தாகமும் கொண்ட லட்சக்கணக்கான தம்பிமார்களான உங்களை வீரபாண்டியார் மாவட்டமான சேலம் மாவட்டத்தில் ஒரு சேர பார்க்குறப்போ எனக்கு பெரிய உற்சாகமும் மகிழ்ச்சியும் ஏன் புத்துணர்ச்சியும் பிறக்குது தெற்கில் விடியல் பிறந்திருக்கிறதை போல விரைவில் இந்திய நாடு முழுவதும் விடியல் பிறக்கும் நம்பிக்கை வந்துடுச்சு இன்னும் சொல்லணும்னா எனக்கு இருபது வயசு குறைஞ்சிட்ட மாதிரி ஒரு புது தெம்பு வருது இப்படிப்பட்ட எழுச்சி மிகு ஏற்றமிகு இளைஞர் அணியின் இரண்டாவது மாநாட்டினுடைய தலைவர் என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் கழகத்தின் ஆற்றல் மிகு அடலேறு தம்பி உதயநிதி அவர்களை உரையாற்றி அமர்ந்திருக்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் என்னுடைய ஆருயிர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள கழகத்தின் பொருளாளர் அருமை நண்பர் டி ஆர் பாலு அவர்கள இளைஞர்களுக்கு இணையாக பணியாற்றி இளைஞரணி மாநாட்டை கம்பீரமாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் கழகத்தின் முதன்மை செயலாளர் ஆருயிர் சகோதரர் கே என் நேருவர்கள கழகத்தின் துணை பொதுச் செயலாளர்கள் ஐ பெரியசாமி அவர்களே பொன்முடி அவர்களே ஆ ராசா அவர்களே அந்தியூர் செல்வராஜ் அவர்கள கழகத்தின் இருவண்ணக் கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றி இருக்கும் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்றத்தில் எத்தனை மொழியா திகழக்கூடிய அன்பு தங்கையுடைய அருமை சகோதரி கனிமொழி அவர்களே காலை முதல் பல்வேறு தலைப்புகளில் உரையாற்றி அமர்ந்துள்ள கொள்கை வரப்பு செயலாளர் அருமை சகோதரர் திருச்சி சிவா உள்ளிட்ட கருத்து போராளிகளே ஆற்றல் மிகு ஒருங்கிணைந்த சேலம் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்களே இளைஞரணியின் மாநில துணை செயலாளர்களே மாவட்ட அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்களே சமுதாயத்தின் ஈட்டி முனைகளாக இருக்கக்கூடிய இளைஞரணியின் தம்பிமார்களே என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரிலும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் திராவிட இயக்கம் தோன்றி நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆகிடுச்சு நம்மோட திராவிட முன்னேற்றக் கழகம் பேரறிங்க அண்ணாவால் தொடங்கப்பட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழு அன்று சென்னை ராபின்சன் பூங்காவில் திரண்டிருந்த அதே கொள்கை உறுதியும் லட்சிய வேட்கையும் லட்சக்கணக்கான இளைஞர்களான உங்ககிட்ட பார்க்கிறப்போ இந்த இயக்கத்தோட தலைவரா மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் அஞ்சா நெஞ்சர்களை அருந்தம்பிகளாக பெறும் பேரு பெற்றேன்னு பேரறிஞர் பெருமை அண்ணா பெருமைப்பட்டது போல நான் பெருமைப்படுகிறேன் இந்த உணர்வை உற்சாகத்தை எழுச்சியை ஏற்படுத்தி தந்திருக்கும் இளைஞரணியின் செயலாளர் மாண்புமிகு தம்பி உதயநிதி அவர்களை பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்த எண்ணொற்றான் கொள் எனும் சொல்லுன்னு ஐயன் வள்ளுவர் சொன்னபடி அவருடைய செயல்கள் கழக பணிகள் மக்கள் தொண்டு அமைஞ்சிருக்கு கழகத்திற்கான பணி மக்களுக்கான பணி ரெண்டிலும் எனக்கு துணையா மட்டும் இல்லை துணையாக தம்பி உதயநிதி இருக்கிறார் அந்த உழைப்பை பார்த்து தான் நானும் பொதுச் செயலாளரும் தலைமை கழக நிர்வாகிகளும் மகிழ்ச்சி அடைகிறோம் எனக்கு முப்பது வயசு இருக்கும்போது தலைவர் கலைஞரும் இனமான பேராசிரியரும் இளைஞரணியை உருவாக்குனாங்க அவங்க எங்க மேல வச்ச நம்பிக்கையை நாங்க காப்பாற்றின மாதிரி என்னுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சு வெற்றி கொடி கட்டும் கொள்கைப்படையாக இளைஞரணி செயல்பட்டு வர்றதை இந்த சேலம் மாநாடு நாட்டுக்கே சொல்லிடுச்சு எந்த கொம்பனாலும் கழகத்தை வீழ்த்த முடியாது என்ற நம்பிக்கை ஊற்ற மாநாடா இந்த சேலம் இளைஞரணி மாநாடு அமைஞ்சிருக்கு இப்படி என்னை நெஞ்சை நிமித்தி சொல்ல வச்ச இளைஞரணி செயலாளர் மாநில துணை செயலாளர்கள் மாவட்ட அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் ஒட்டுமொத்த இளைஞரணி நிர்வாகிகளுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் அடுத்து முக்கியமாக இந்த மாநாடு இவ்வளவு பிரமாண்டமாக நடைபெற காரணமானவர் நம்முடைய முதன்மை செயலாளர் கே என் நேரு அவர்கள் ஒரே வரியில் சொல்ல வேண்டும்னா மாநாடு என்றால் நேரு நேரு என்றால் மாநாடு மாநாடு நடக்கிற இடத்துல நேரு இருப்பார் நேரு இருக்கிற இடத்துல மாநாடு நடக்கும் ஒரு மாநாட்டை எப்படி நடத்தணும்னு எல்லோருக்கும் வழிகாட்டியாக இருக்கிறார் அப்படிப்பட்ட நேரு அவர்களுக்கும் அவரோடு தோல் நின்று தோல் நின்று பணியாற்றி இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த சேலம் மாவட்ட கழக செயலாளர்களான ஆற்றல் மிகு ராஜேந்திரன் சிவலிங்கம் செல்வகணபதி ஆகியோருக்கும் சேலம் மாவட்ட கழகம் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இளைஞரணி என் தாய் வீடு என்னை வளர்த்த என்னை உருவாக்கிய இடம் நான் இன்று கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களோட தலைவராக கடமையாற்றி வர்றதுக்கும் தாய் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்கள் தொண்டாற்றி வருவதற்கும் அடித்தளமிட்டதே இந்த இளைஞரணி தான் அதனால எனக்கு எப்போதும் தனி பாசமும் உரிமையும் உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜூலை இருபதாம் நாள் மதுரை ராணி பூங்காவில இளைஞரணி தொடங்கப்பட்டுச்சு அன்று முதல் நகரம் கிராமம் எங்கும் கழக கொடியை ஏற்றுவதும் பாசறை கூட்டங்கள் நடத்துவதுன்னு தமிழ்நாட்டை நான் பலம் வந்தேன் மாநாடுகளில் நடத்தப்படுகிற பெரும் பேரணிகள் எல்லாம் எங்களுடைய வெண்சீருடைய அணிவகுப்பால் பலரையும் அன்னாந்து பார்க்க வச்சது போராட்ட களங்களில் இளைஞர்களை அதிகமாக பங்கெடுத்தாங்க தேர்தல் பரப்புரைகள்ல இளைஞர்கள் சுற்றி சுழன்று பணியாற்றினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் கட்சிக்குள் புது ரத்தம் பாய்ச்சியது இளைஞரணி உழைப்பு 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 தலைவர் அவர்கள் என்னை பாராட்டினார்னா அந்த உழைப்புக்கு இளைஞரணி தம்பிமார்கள் என்னை உற்சாக மூட்டிக்கிட்டே இருப்பாங்க எப்பவும் நான் சுறுசுறுப்பா எங்க இன்னொரு முக்கிய காரணம் என்னை சுற்றி இளைஞர்களே இருந்தாங்க இளைஞர்களால் உருவான போர்க்கருவிதான் இந்த ஸ்டாலின் நான் மட்டும் இல்ல ஏராளமான தளபதிகளை உருவாக்கின ஈடு இணையற்ற அணிதான் இளைஞரணி எங்களால உருவாக்கப்பட்ட பலரும் எம்எல்ஏ எம்பிக்களா அமைச்சர்களா மாவட்ட செயலாளர்களா உயர்ந்தாங்க நாளை அத்தைய பொறுப்புகளுக்கு நீங்கள் வரலாம் வருவீங்க வரணும் வருவீங்களே அந்த உயரத்துக்கு உங்க உழைப்பால உங்களை நீங்களே தகுதிப்படுத்திக்கங்க இளைஞரணை தம்பிமார்களே நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய விரும்புகிற கொள்கை உணவு எது தெரியுமா பல்லாயிரம் ஆண்டு வரலாற்றை கொண்ட நம்முடைய தமிழ் இனத்தின் வரலாற்றை தெரிஞ்சுக்குங்க நூற்றாண்டு வரலாற்றை கொண்ட திராவிட இயக்கத்தின் கொள்கையும் அதுக்காக போராடின தலைவர்களின் வரலாற்றையும் முழுமையா தெரிஞ்சுக்குங்க திராவிட முன்னேற்றக் கழகம் ஆறாவது முறையா ஆட்சியில் இருக்கு ஒவ்வொரு முறை ஆட்சியில் இருந்த போது இந்த தாய் தமிழ்நாட்டுக்கு செஞ்சு கொடுத்த சாதனைகள் தீட்டிய திட்டங்களை தெரிஞ்சு வச்சுக்குங்க அப்பதான் இந்த நவீன தமிழ்நாட்டை உருவாக்கி கொடுத்த சிற்பி நம்ம தலைவர் கலைஞர்னு உங்களுக்கு புரியும் அது மட்டுமல்ல தமிழத்துக்கு எதிரான நாசகார சக்திகள் இதுவரை எந்த வகையிலெல்லாம் நம்ம தமிழத்தோட மொழியையும் பண்பாட்டையும் நாசம் செஞ்சதுன்னு உங்களுக்கு புரியும் கொள்கை உணவுதான் கொள்கை விட்டும் உங்களை செழுமைப்படுத்தும் உங்கள் மூலமாக கழகத்தை தமிழ்நாட்டை வளர்க்கும் இன்றைக்கு காலை முதல் துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா உள்ளிட்ட பலரும் பல்வேறு தலைப்புகளில் பேசினாங்க இந்த தலைப்புகள் தான் உங்களுக்கு பாட புத்தகங்கள் இந்த தலைப்புகள் கொண்ட புத்தகத்தை அந்த பேச்சாளர்கள் கொண்டே எழுத வைங்க உதயநிதி உங்களுக்கு அதை உருவாக்கி தருவார் ஏன்னா ஒரு காலத்தில் கழக மாநாடுகள் நான்கு நாட்கள் நடக்கும் மூன்று நாட்கள் நடக்கும் அப்போ எல்லாத்தையும் விரிவாக பேச முடியும் ஆனால் இப்போ ஒரு நாள் மாநாடு ஆயிடுச்சு இன்னும் சொன்னா ஒரு காலத்தில் மாநாடு நடத்தினா மட்டும்தான் இதெல்லாம் சொல்ல முடியும் ஆனால் இப்போ மாநாடு நடத்த சொல்ல வேண்டியத வீடியோ எடுத்து கழக அமைப்புகளின் சார்பில சமூக ஊடகங்களில் பதிவிட்டால் ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கானவங்களுக்கு போய் சேரக்கூடிய அளவுக்கு நவீன தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு அப்படிப்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்மோட கொள்கை பரப்புறைய தொய்வில்லாம நீங்க செய்யணும் கொள்கை உரம் தான் உங்களுக்கு உரம் கொள்கை உரம் தான் கழகத்திற்கான உரம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக என் கழகம் இன்னைக்கும் கம்பீரமா நிற்குதுன்னா அதுக்கு நம்ம கொள்கை உரம் தான் காரணம் சமூக நீதி சமத்துவம் சுயமரியாதை சகோதரத்துவம் மாநில உரிமைகள் மொழிப்பற்று இனப்பற்று பெண் உரிமை ஒடுக்கப்பட்டோர் நலன் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற அடித்தளத்தில் உருவாக்கப்பட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சீர்திருத்த இயக்கத்தின் கையில் ஆட்சி நடத்த வாய்ப்பு வருமானால் என்னென்ன செய்ய முடியுமோ அதை அத்தனையும் செஞ்சு காட்டி இருக்கோம் தமிழ்நாட்டோட வளத்துக்கு நலத்துக்கு காரணமானவர்கள் நாம் இதுக்கு இப்போ ஆபத்து வந்திருக்கு அந்த ஆபத்தை உணர்ந்து தடுக்கிறதுக்காகத்தான் இளைஞரணி மாநாட்டையே மாநில உரிமை மீட்பு மாநாடா நாம ஏற்பாடு செஞ்சிருக்கோம் நாம பெயர் சூட்டுன நம்மோட தமிழ் நிலத்துக்கு ஆபத்து இப்ப வந்திருக்கு மொழியை அழிச்சு தமிழ் பண்பாட்டை அழிச்சு மாநில மதிப்பு அழிச்சு அதன் மூலம் தமிழ்நத்தை அழிச்சி நம்மளை அடையாள மற்றவர்களாக ஆக்க பாசிச பாஜக திட்டமிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் பத்தாண்டு காலை தமிழ்நாட்டை எல்லா வகையிலும் பாழ்படுத்தி கட்சி அதிமுக அவங்க அழிவு பிறகு அனைத்தையும் மக்கள் மறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறாரு பழனிசாமி இப்போ அவங்க ஆடுற உள்ளே வெளியே ஆட்டம் பாஜக போட்டு கொடுத்த நாடகம் பழனிசாமியோட பகல் விஷத்து அதிமுக தொண்டர்களே நம்ம தயாராக இல்லை அதுதான் உண்மை பாஜக அதிமுக இவங்க ரெண்டு பேரோட படுபாதக செயல்களை தடுக்கிறது தான் நம் முன்னால் இருக்கக்கூடிய முக்கிய கடமை மாநில சுயாட்சி கோரிக்கையை பொறுத்தவரை இந்திய அரசியலும் சட்டம் திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என்பது திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய கோரிக்கை மாநிலங்களுக்கு போதுமான அதிகாரங்களை வழங்கிட்டு நாட்டின் ஒருமைப்பாட்டையும் ஒற்றுமையையும் பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவு அதிகாரங்கள் தேவையோ அது மட்டும் ஒன்றிய அரசு வச்சுக்கிட்டா போதும் இதுக்காகத்தான் தலைவர் கலைஞர் ராசமன்னார் குழுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைச்சார் அந்த குழுவின் அறிக்கையை பெற்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் விவாதித்து தீர்மானமாக நிறைவேற்றினார் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சிங்கிறது கலைஞர் நமக்கு கற்றுக்கொடுத்த முழக்கம் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு அந்த முழக்கம் இந்தியாவின் முழக்கமாக மாறப்போகுது அமைய இருக்கிற இந்தியா கூட்டணி ஆட்சியானது மாநில உரிமைகளை வழங்குகிற சிறப்பான அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க தரக்கூடிய முயற்சிகளை கவனம் செலுத்தும் திமுக அரசை மட்டும் வச்சுக்கிட்டு மாநில உரிமைகள் மாநிலங்களை ஆளக்கூடிய காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் திரிணாமுல் காங்கிரஸ் சமாஜ்வாதி ராஷ்டிரிய ஜனதா தளம்னு எந்த கட்சியாக இருந்தாலும் ஏன் பாஜக ஆட்சி செய்கிற மாநிலங்களுக்கும் மாநில சுயாட்சி தான் எல்லா உரிமைக்குமான உரிமையை நாங்கள் கேட்குறோம் மட்டும் ஒன்றிய பிரதமர் திருச்சிக்கு வந்தப்போ அவரை மேடையில் வச்சுக்கிட்டே அவர் ஒரு காலத்தில் ஒரு மாநிலத்து முதலமைச்சராக இருந்தவர் தான் ஆனா இன்னைக்கு மாநிலங்கள் மொத்தமா ஒழிச்சு கற்ற முயற்சியை தான் பிரதமர் வந்ததிலிருந்து மோடி அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கார் மாநில அதிகாரத்துக்குட்பட்டவைகளுக்கு ஒன்றிய பாஜக அரசு சட்டங்கள் ஏற்றது எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் மாநில அரசுகள் கிட்ட ஆலோசனை செய்யறது இல்ல எதுக்கும் மாநில முதலமைச்சர்களோட ஆலோசனை கேட்கறது புதிய கல்வி கொள்கை நீட் ஜிஎஸ்டி இப்படி மாநிலங்களோட கல்வி நிதிய அதிகாரத்தை முற்றிலுமா பறிச்சிட்டாங்க ஒன்றிய அரசுக்கு புறந்தர ஏடிஎம் ஆக மாநிலங்களை மாத்திட்டாங்க மிகப்பெரிய இயற்கை பேரிடர் காலத்துல கூட நமக்காக உதவி செய்யறது இல்லை பே சமீபத்தில் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் பணம் கேட்டிருக்கோம் ஆனா இதுவரைக்கும் ஒரு பைசா வரல பிரதமர் வந்தார் நிதியமைச்சர் பாதுகாப்பு துறை அமைச்சர் வந்தார் தருவேன் உள்துறை அமைச்சர் நம்ம டி ஆர் அவர்கள் தலைமையில எம்பிக்கள் எல்லாம் பார்த்தப்போ அவரும் தருவேன் ஆனா இப்ப வரைக்கும் ஒன்னு வரல இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சும்மா திருக்குறளை சொன்னா போதும் பொங்கலை கொண்டாடுனா போதும் அயோத்தியில கோயில் கட்டினா போதும் தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு ஏமாத்த நினைக்கிறாங்க அவங்க இன்னும் புரிஞ்சுக்கல பேரறிஞர் அண்ணாவின் மண் தலைவர் கலைஞரின் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டு முறை பிரதமராக இருக்கிறார் ரெண்டு முறையும் தமிழ்நாட்டு மக்கள் அவரை பிரதமராக வாக்களிக்கல இந்த முறை நிச்சயம் வாக்களிக்க போறது இல்ல இந்த முறை தமிழ்நாட்டை போலவே இந்தியாவும் செயல்பட போகுது ஒன்றியத்தில் ஆட்சி விருக்கிறதுனால என்ன செய்யறாங்க கட்சிகளை உடைக்கிறது எம்எல்ஏக்கள் எழுக்கிறது ஆளுநர்கள் மூலமா குறுக்கு வழிகளை ஆட்சி நடத்த பாக்கிறது சொல்ல போனா பாஜகவுக்கு வேட்டு வைக்க வேற வேணாம் ஆளுநர்களே போதும் அவங்க அந்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவாங்க நாம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி அமைக்கும் ஆட்சி ஒற்றை கட்சி ஆட்சியா இருக்காது சர்வாதிகார ஆட்சியா இருக்காது கூட்டாட்சியாக இருக்கும் மாநிலங்களை மதிக்கிற ஆட்சியாக இருக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஆட்சியாக இருக்கும் இந்தியாவை முன்னேறக்கூடிய சேலம் மாநாட்டுக்கு முன்பே மூன்று குழுக்கள் அமைச்சிட்டோம் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்த டி ஆர் பாலு தலைமையில் ஒரு குழுவும் தேர்தல் அறிக்கையை தயாரிக்க என்னுடைய அருமை தங்கை கனிமொழி தலைமையில் ஒரு குழுவும் தேர்தல் பணிகளை முழுமையாக கண்காணித்து ஒருங்கிணைக்க நேரு வேலு பாரதி தங்கம் தன்னரசு தம்பி உதயநிதி என ஐந்து பேர் கொண்ட ஒரு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது ஐவரு குழுவும் நாற்பது தொகுதிகளிலும் பணியாற்ற நிர்வாகிகளை அழைத்து வெற்றிக்கான வியூகத்தை தருவாங்க அறிக்கை தயாரிக்க குழு முக்கிய நகரங்களுக்கு வந்து முக்கிய நகரங்களுக்கு சென்று மக்கள் கருத்துக்களை கேட்பாங்க கூட்டணி பற்றியும் யார் வேட்பாளர் பற்றியும் தலைமையின் கையில விட்டுடுங்க அதை நாங்க பாத்துக்கிறோம் வெற்றி பெற விபரே வேட்பாளர் என்று முன்பே நான் சொல்லி யார் வேட்பாளர் நீங்க போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம் யார் வெற்றி பெற போறாங்களோ அவங்க வேட்பாளர் இது உறுதி பல்லாயிரக்கணக்கான வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்கிறார்கள் லட்சக்கணக்கான நிர்வாகிகள் இருக்கிறார்கள் கோடிக்கணக்கான உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள் நாற்பது நமதே நாடு நமதே என நாளை முதல் புறப்படுங்கள் வருகின்ற மூன்று மாத காலம் நீங்கள் உழைக்கும் உழைப்பில் இந்தியாவினுடைய அடுத்த ஐந்தாண்டு எதிர்காலம் அடங்கியிருக்கு உங்கள் உழைப்பை முழுமையாக வழங்குங்கள் நம் அனைவரின் ஒற்றை நோக்கம் இந்தியா கூட்டணியை வெல்ல வைப்பது இந்தியாவை வெல்வது இதுதான் சேலம் மண்ணில் நின்று இந்த நாட்டுக்கு நாம் சொல்லும் செய்தி என் உயிரினும் மேலான இளைஞரணி தம்பிமார்களே உதயநிதி மட்டுமல்ல நீங்கள் அனைவருமே என்னுடைய மகன்தான் உங்கள் ஒவ்வொருவரையும் என் மகனாக கழகத்தின் கொள்கை வாரிசுகளாகத்தான் பார்க்கிறேன் உங்களால் நான் இப்போது லட்சம் பேரின் சக்தியை பெற்றுவிட்டேன் சேலத்தில் சூடுரைப்போம் சேர்ந்து எழுவோம் இந்தியா கூட்டணி வெல்லட்டும் அதனை காலம் சொல்லட்டும் நாடும் நமதே நாற்பது நமதே நன்றி வணக்கம் என்று சொல்வதற்கு முன்னால் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் பொறுமையாக மெதுவாக அமைதியாக அவசரமில்லாமல் பத்திரமாக அவர்கள் ஊர்களுக்கு அவர்கள் வீடுகளுக்கு சேர வேண்டும் இந்த செய்தி நாளை காலை எங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டும் அதைத்தான் உங்கள் பால் பணிந்து பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்